வணக்கம். Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம். பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு போர் இருநூறு நாட்களை கடந்தும் தொடர்கின்றது. இஸ்ரேலின் கோரமான தாக்குதல்களால் இதுவரை முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டும் எண்பத்தி ஓராயிரத்துக்கு அதிகமான பலஸ்தீனர்கள் காயப்பட்டும் உள்ளதாக அனைத்துலக ஊடகங்கள் அறிவிக்கின்றன. காசா வாழ் மக்களிலே ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காட்டினர் இஸ்ரேலின் தாக்குதல்களால் இடம்பெயர்க்கப்பட்டும் ஏதிலிகளாக்கப்பட்டும் உள்ளனர். உண்மையான அழிவுகளின் எண்ணிக்கை இவற்றை விடவும் பெருமளவு அதிகமாக இருக்கலாம் என்ற அச்சமும் நிலவுகின்றது. இருந்தபோதும் இஸ்ரேலின் மூர்க்கம் இன்னமும் குறையவில்லை. பழி தீர்க்கும் போர் என அடைமொழியிட்டு அழைக்கப்படும் இந்த போரிலே இஸ்ரேல் வெளிப்படையாகவே போர் விதிகளை மீறுகின்றது, போர்க்குற்றங்களை புரிகின்றது, இன அழிப்பை மேற்கொள்கின்றது. கடந்த வாரம் மேற்கு ரஃபாவிலே பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதியில் இருந்த கூடாரங்களின் மீது எறிகணைகளை வீசி பதிமூன்று குழந்தைகளும் பெண்களும் உட்பட இருபத்தொரு பேரை கொன்று குவித்தமை இதற்கான அண்மைய உதாரணம். இந்த படுகொலைகளை மேற்கொண்ட பின் பாதுகாப்பு வலயம் மீது எறிகணை தாக்குதல்களை மேற்கொண்டமையை இஸ்ரேல் மறுக்கவோ அல்லது அதற்கு மன்னிப்பு கோரவோ இல்லை. மாறாக எறிகணை வீச்சை தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்துக்கு எறிகணைகள் மட்டுமே காரணமாக இருக்க முடியாது என்றும் அதற்கான காரணத்தை அறிய விசாரணை நடத்த உள்ளதாகவும் அறிவித்திருக்கின்றது. அதாவது பாதுகாப்பு வலயம் மீது எறிகணை தாக்குதல் நடத்தியதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்கின்றது. அதை ஒரு பாரதூரமான விடயமாக அது கருதவில்லை. மாறாக கொலைகளுக்கு காரணம் எறிகணை வீச்சல்ல, வேறு ஏதோ ஒரு கண்ணுக்கு புலப்படாத விடயம் என்பது போல உலகின் காதில் பூச்சுட்டுகின்றது. இந்த வேளையிலும் உலக நாடுகளுக்கெல்லாம் மனித உரிமைகள் பற்றி வகுப்பெடுக்கும் அமெரிக்காவும் ஐக்கிய ராச்சியமும் பிரான்சும் ஜெர்மனியும் கனடாவும் போர் நிறுத்தம் போர் நிறுத்தம் என்று உச்சாடனம் செய்து கொண்டிருக்கின்றன. இதே போன்ற பாசாங்கு வார்த்தைகளை இதே அரசுகள் முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் போதும் ஒப்பித்திருந்ததை நாம் அறிவோம். அந்த சந்தர்ப்பத்தில் அவை சிங்கள பேரினவாதத்தின் வெற்றியை உறுதி செய்யவே உதவின. இப்போதும் இஸ்ரேலின் அறுதி வெற்றியை உறுதி செய்வதே இவர்களின் நோக்கம். இந்த நிலையிலே ஸ்பெயினும் அயர்லாந்தும் நோர்வேயும் இந்த மேற்குலக தாராளவாத மக்களாட்சிகளின் மந்தையிலிருந்து விலகி பாலஸ்தீனத்தை இறையாண்மை மிக்க நாடாக அங்கீகரித்துள்ளமை வரவேற்கத்தக்கதும் நம்பிக்கை தருவதுமான ஒரு முன்னேற்றமாகும்.
மத்திய கிழக்கில் அமைதியை அடைவதற்கான ஒரே வழி பலஸ்தீன தேசத்தை நிறுவுவதே என ஸ்பெயினின் அதிபர் கூறியிருக்கின்றார். ஸ்பெயினின் இந்த முடிவு வரலாற்று நீதி சம்பந்தமானது என அவர் கூறியிருப்பதானது இரண்டாம் உலகப் போரின் பின் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது முதல் அது பலஸ்தீன மக்கள் மீது புரிந்துள்ள ஆக்கிரமிப்புகளையும் உரிமை மீறல்களையும் சுட்டிக்காட்டுவதாக உள்ளது. ஐக்கிய நாடுகளில் அங்கத்துவம் வகிக்கும் நூற்றி தொன்னூற்றி மூன்று நாடுகளில் இதுவரை நூற்றி நாற்பத்தி ஐந்து நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்றன. இருந்தபோதும் இந்த அங்கீகாரம் பலஸ்தீன மக்களின் உயிர்களுக்கோ உரிமைகளுக்கோ உடைமைகளுக்கோ உத்தரவாதம் வழங்க போதுமானதாக இல்லை. காரணம், ஜி செவன் என்கின்ற உலகின் மிக பலம் பொருந்திய அமைப்பின் உறுப்பு நாடுகளில் ஒரு நாடேனும் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. இதே நாடுகள்தாம் ஈழத்தின் இறுதிப் போரின் முன்னரும் சமாதான பேச்சுவார்த்தைகளை ஆதரிப்பதாய் ஒருபுறம் கூறிக்கொண்டு மறுபுறம் சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்த ஒரு தரப்பை பயங்கரவாத இயக்கம் என தடை செய்வதிலே முனைப்புடன் செயற்பட்டு கொண்டிருந்தன. எனவே இந்த இரட்டை வேடம் எமக்கு புதியதல்ல. இருந்தபோதும் முன்பு தென்னாப்பிரிக்காவின் நிறவெறி அரசுக்கு எதிராக வேண்டா வெறுப்பாகவேனும் உலக அரசுகளை திருப்பியது போன்றதோர் உலகளாவிய மக்கள் புரட்சி இப்போது பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக முளைவிட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கு ஆதாரமாக மேற்கின் முக்கியமான பல்கலைக்கழகங்கள் பலவற்றிலும் முனைப்பு பெற்றிருக்கும் கூடார போராட்டங்களை சுட்டலாம். இதன் எதிரொலியே ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே நாடுகளின் பிரகடனம். முளைவிடும் இந்த சுதந்திர பயிரை கருகாமல் காப்பதே எமது வரலாற்று கடன். நன்றி.